அடித்தளமாக இருப்பவர்கள் தொண்டர்கள். தான் அந்த இயக்கத்தை மக்களிடம் கொண்டு செல்லும். மக்கள் இந்த தோழன், இந்த தொண்டன் எந்த இயக்கத்தைச் சேர்ந்தவன், அவருடைய செயல்பாடை பார்த்து வச்சு அவருடன் பின்தொடராவிட்டாலும் அந்த இயக்கத்திற்கு ஒரு நற்பெயரை தருவார்கள். அப்படி இந்த தோழர்கள் இங்கே தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகின்ற தமிழகத்தின் அத்தனை உரிமைகளையும் மீட்டெடுப்பதற்காக சாதி சமய கொடுமைகளை அதில் இருக்கின்ற கேவலங்களை சுட்டிக்காட்டுவதற்காகவும் தொடர்ந்து ஆண்டுக்கு 3 கூட்டங்களை இந்த நகர கழகம் நடத்தி வருகிறது. அந்த தோழர்களை மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி, தோழர்களே, திராவிட இயக்கம் ஆரம்பித்து 100 ஆண்டுகள் நிறைவடைவதை ஒட்டியும் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு விஞ்ஞான மனப்பான்மையை வளர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் அரசியலமைப்பு சட்டம் 51AH என்ற பிரிவை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற வலியுறுத்தியும் இங்கே நடத்தப்படுகின்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். தோழர்களே, தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் தோன்றி 100 ஆண்டுகள் கடந்துவிட்டன. 100 ஆண்டுகள் கடந்துவிட்டதின் விளைவு இன்று மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது நம் மாநிலம் மிகச் சிறப்பாக அடி கட்டமைப்புகளை கொண்டு கல்வி வேலை வாய்ப்புகளை பெற்று முன்னிலையில் இருக்கின்றன. அதற்கு காரணம் திராவிட இயக்கத்தின் கோட்பாட்டை பின்தொடர்ந்து வந்த முதலமைச்சர்கள் அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், அதைத் தொடர்ந்து எம்ஜிஆர் அவர்கள், அதைத் தொடர்ந்து நாம் ஜெயலலிதா அவர்களையும் ஒப்பிடலாம். ஏனென்றால் 69% இடஒதுக்கீடு அம்மையார் அவர்களால் சட்டவடிவமாக்கப்பட்டது. அப்படி வருகின்ற திராவிட இயக்க அடிப்படை உரிமைகளை எடுத்துச் செல்கின்ற முதலமைச்சர்கள் இந்த நாட்டை கட்டமைத்தார்கள். கட்டமைத்ததின் விளைவு இன்று நாம் பெரும் வாய்ப்பையும் வசதியும் பெற்று மிக சிறப்பான ஒரு மாநிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தோழர்களே, எவ்வளவு நாம் உயரே பறந்தாலும் சாதி என்ற ஒரு சாக்கடை நம்மை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த சாக்கடையை விட்டு வைத்தால் நாம் இன்று சமூக சமத்துவமான மனிதனாக நாம் வாழ்ந்து இந்த மண்ணில் மிகச் சிறந்த ஒரு தமிழ்நாட்டை நாம் உருவாக்க, இந்தியாவில் ஒரு பெரும் சிறந்த ஒரு தமிழ்நாட்டை நாம் உருவாக்கி இருப்போம். ஆனால் இங்கே இருக்கின்ற மதவாதிகள், சாதியவாதிகள் அதை நம்மிடம் தட்டி பறிக்க முயற்சி செய்கிறார்கள். தோழர்களே, நாம் 100ஆம் நூற்றாண்டை கொண்டாடுகின்ற திராவிட இயக்கத்தை நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டில் தமிழ் தேசியம் பேசுகின்ற பல தற்கொலை முண்டங்கள் பெரியாரையும் பெரியாருடைய கோட்பாட்டையும் கேவலமாக பேசுகின்றதையே தன்னுடைய கோட்பாடாக கொண்டிருக்கின்ற அந்த முண்டங்களுக்கு நான் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், தந்தை பெரியார் அவர்கள் இந்த மண்ணை சமன்படுத்தினார். மண்ணை சமன்படுத்தி கல்வி வேலை வாய்ப்புக்காக இந்தியாவில் முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார். இந்தியாவின் முதல் சட்ட திருத்தம் தந்தை பெரியார் அவருடைய போராட்டத்தினால், அவருடைய கடுமையான அந்த போராட்டத்தினால் கிடைத்த ஒரு நிகழ்வு. அதற்கு முன்பு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த மண்ணில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீட்டை பெற்றுத் தந்தார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீட்டை பெற்றுத் தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களை வஞ்சகமாக அன்றிருந்த பார்ப்பன கூட்டம் அப்படியே அவர்கள் எழுதி கொண்டது. தந்தை பெரியார் அவர்கள் 1951 முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வரும் பொழுது அவர் வைத்த அந்த கோரிக்கை தான் கல்வி, வேலைவாய்ப்பு, இது இரண்டிலுமே எங்களுக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும். ஏனென்றால் 3000 ஆண்டுகளாக நாங்கள் அடிமைப்பட்ட சமூகமாக, படிப்பறிவு வழங்கப்படாத சமூகமாக இருக்கின்றோம். அதனால் எங்களுக்கு கல்வியில் மட்டுமல்ல வேலைவாய்ப்பிலும் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று போராடி அதை முதல் சட்ட திருத்தமாக நாடாளுமன்றத்தில் திருத்தத்தை கொண்டு வந்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அதன் விளைவாக ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் அனைவரும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் நாம் இன்று தகுதியான நிலைமையை அடைந்திருக்கிறோம் என்றால், தமிழ்நாட்டில் மட்டும்தான் தோழர்களே, கூட தகுதியான நிலைமையை நாம் அடைந்திருக்கிறோம் என்றால் அதற்கு நாம் தந்தை பெரியார் அவர்களுக்கு தான் அந்த நன்றியை செலுத்த வேண்டும். அன்று நம்முடைய கர்ம வீரர் காமராசர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது ஆரம்பிக்கப்பட்ட ஆரம்ப கல்வியை முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் உயர்கல்வியாக பெரும் பாடுபட்டு மாற்றினார். ஆரம்ப கல்வியை காமராசர் அவர்கள் கொண்டு வந்த பிறகு அதை உயர்கல்வியாக மாற்றுகின்ற பெரும் பொறுப்பை நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் செய்தார். அதுதான் ஒரு நாட்டின் வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்ற ஒரு மாபெரும் வளர்ச்சி. அதன் விளைவுதான் தோழர்களே, இன்று படித்த மாணவர்கள், உயர்கல்வியை படிக்கின்ற மாணவர்கள் 52% என்ற அடிப்படையில் இன்று இந்தியாவிலேயே முதலிடத்தில் நாம் இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்தியாவில் வறுமை ஒழிப்பு அப்படி என்ற ஒரு புள்ளி விவரத்தை சமீபத்தில் ஒன்றிய அரசு வெளியிட்டது. அந்த புள்ளி விவரத்தில் நாம் நம் நாட்டில் ஒரு பிரதம மந்திரி நம் நாட்டில் இருக்கின்றார். அந்த பிரதம மந்திரி குஜராத் என்ற மாநிலத்திலிருந்து வந்தவர். நம்முடைய 10 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பிரதம மந்திரி அவர்கள் நம்மிடம் எப்படி அறிமுகப்படுத்தப்பட்டார் என்றால், குஜராத் என்பது உலகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டான மாநிலம். அந்த மாநிலம்தான் இன்று அந்த மாநிலத்தை ஆளுகின்ற நம்முடைய நரேந்திர மோடி தான் இந்த நாட்டை ஆள வருகின்றார். அவருக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். அப்படிதான் அவர்கள் கொடியையும் புறத்தையும் சொன்னார்கள். அவர்களே, அவர் அந்த நாட்டை பல ஆண்டு காலம் ஆண்டார். இந்த ஆண்ட அவர் இன்று ஒரு புள்ளி விவரத்தை இன்று சொல்கிறது, இவர் நாட்டையும் 10 ஆண்டு காலம் ஆண்டு விட்டார். இன்று வறுமை ஒழிப்பு இந்த நாட்டில் எத்தனை சதவீதம் இருக்கிறது என்று அதே ஒன்றிய அரசுதான் வெளியிடுகிறது. அவர்களே, தமிழ்நாடு என்பது 98% 3 வேளை உணவு உண்ணுகின்ற மக்கள் மிக மகிழ்ச்சியாக வழிக்கின்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு 98% பெற்றிருக்கிறது. கேரளாவும் அதே அளவை பெற்றிருக்கிறது. ஆனால் இவர் ஆண்ட இன்று இந்த நாட்டில் முதலமைச்சராக இருந்து கொண்டு 3000 கோடிக்கு சிலை அமைத்தாரே பட்டேலுக்கு, அந்த பட்டேலுக்கு 3000 கோடி சிலை அமைத்த அந்த மாநிலம் குஜராத். அந்த மாநிலத்தில் புள்ளி விவரம் எவ்வளவு தெரியுங்களா? 53% தான். 53% தான் 3 வேளை சாப்பாட்டை குஜராத்துக்காரன் சாப்பிடுறான். நீங்க நினைக்கலாம் எல்லா பணக்காரனும் அந்த ஊர்ல தானே இருக்கானான்ட்டு. எல்லா பணக்காரனும் அந்த ஊர்ல தான் இருக்கான். அதை தாண்டி எல்லா பணக்காரனும் பாம்பேல இருக்கான், அந்த மகாராஷ்டிராவில இருக்கான். அவனும் 52% மக்களைத்தான் 3 வேளை உணவிற்கு, சரியான உணவிற்கு அவன் இட்டுச் செல்கின்றான். மீதி இருக்கின்ற 48% மக்கள் 2 வேளை அல்லது ஒரு வேளை உணவுதான் உண்கிறார்கள் என்று ஒன்றிய அரசே சொல்கிறது. நாம் சொல்லவில்லை, நம்முடைய மாநில அரசு நம்முடைய தலைவர்கள் கூறவில்லை, ஒன்றிய அரசு தகவல் வருகிறது. அப்படி என்றால் இவர்கள் எந்த கோட்பாட்டின்படி யாருக்காக ஆட்சி செய்தார்கள், யார் இந்த இவருடைய ஆட்சியில் உச்சாணி கொம்பிற்கு சென்றார்கள் என்பதை பலரும் யோசித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழலில் தான் தோழர்களே, அதானியும் அம்பானியும் குஜராத்தை சார்ந்தவர்கள் தான். பல மார்வாடிகள் இன்று தமிழ்நாட்டை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை மார்வாடிகளும் குஜராத் மார்வாடிகள் தான். ஏன் இவர்களெல்லாம் பெரும் பணக்காரர்களாகவும் இன்றும் ஒரு வேளை இரண்டு வேளை சொட்டுக்கே சிங்கடிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு அந்த மாநிலத்தில் இருக்கிறது என்றால் தோழர்களை சற்று சிந்தித்து பாருங்கள். தமிழ்நாட்டில் மட்டும்தான் திராவிட மாடல் அரசு என்பது அண்ணா காலத்தில் மட்டுமல்ல, அதற்கு முன்பிருந்த காமராஜர் காலத்திலேயே நமக்கு அது கோலூன்றப்பட்டது. அதை எடுத்து அந்த கடத்திற்கு எடுத்துச் சென்றவர்கள் தான் அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா என்று படிப்படியாக இன்று நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வரை இன்று நீண்டு கொண்டே இருக்கிறது. ஏன் என்றால் நம்முடைய நாட்டில் மக்களுடைய வளர்ச்சி என்பது ஒரு குஜராத்தை பொறுத்தவரை வளர்ச்சி என்பது ஒரு அல்லது இரண்டு பணக்காரர்களை மட்டும்தான் அவன் 1000 படிக்கட்டுகள் அல்ல, 1 கோடி படிக்கட்டுகளுக்கு மேலே வளர்த்தி விடுகின்றான். எப்படி என்றால், நம்முடைய மோடி அவர்கள் இந்த நாட்டை ஆளுவதற்கு முன்பு அதானி என்ற ஒரு பெயரை நம் நாடு அறிந்திருக்கவே வாய்ப்பில்லை. ஏனென்றால் இந்திய அளவில் கூட, இந்திய பணக்காரர் வரிசையில் கூட 630வது இடத்தில் இருந்த அந்த அதானி மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இன்று உலக பணக்காரர் வரிசையில் 3வது இடத்தில் அமர்ந்திருக்கிறார் என்றால் அவருடைய வளர்ச்சி எத்தனை லட்சம் படிக்கட்டுகள் உயர்ந்திருக்கும் என்பதை நீங்கள் பாருங்கள். அதே நாட்டில்தான், அதே மாநிலத்தில்தான் தோழர்களே, தண்ணீரை கூட ஒரு ஒரு சாதிக்காரன் எந்தெந்த நேரத்தில் தான் பிடிக்கணும். பாப்பானா அவன் 6 மணில இருந்து 6:30 பிடிக்கணும், இவனா அவன் இதுல இருந்து பிடிக்கணும்ட்டு கூறு போட்டு வச்சுட்டான். நம்ம ஊர்ல தண்ணி பிடிக்கிறதுக்கு யாரு முந்தி போனா பிடிச்சிட்டு வந்துருவான். அந்த ஊர்ல தண்ணி பிடிக்கிறதுக்கு சாதி வாரியா இவன் இந்த சாதிக்காரன் இப்படி ஒரு கேவலமான சூழலை இந்த நாட்டில் உருவாக்கி வைத்திருக்கின்ற இந்த மோடி அவர்கள் யாரை வளர்த்து விட்டிருக்கிறார் என்றால் அதானியையும் அம்பானியையும் பெரிய பிர்லாக்களையும் மார்வாடிகளையும் வளர்த்து விட்டிருக்கின்றார். அவர்களுடைய வளர்ச்சிதான் பல ஆயிரம் படிக்கட்டுகளை ஒரே நேரத்தில் உயர்ந்திருக்கின்றார். ஆனால் தமிழ்நாட்டு மாடல் என்பது, திராவிட மாடல் என்பது தோழர்களே, 1 கோடி பேரை ஒரே நேரத்தில் 2 படிக்கட்டுகள் 4 படிக்கட்டுகள் என்று மேலே உயர்த்தி கொண்டு செல்கின்றன. இதனுடைய காலத்தில் இந்த சூழலின் காரணமாகத்தான் இங்கே வளர்ச்சி பரவலாக்கப்பட்டது, அங்கே வளர்ச்சி ஓரிருவருக்கு மட்டும் பிரித்து கொடுக்கப்பட்டது. இங்கேதான் திராவிட மாடல் ஆட்சியில் தான் வளர்ச்சி பரவலாக்கப்பட்டது. தோழர்களே, அதன் விளைவாகத்தான் நாம் இன்று பெரும் விழிப்புணர்வையும் இந்த நாட்டில்தான் பெரிய கல்வி வாய்ப்புகளையும் பெற்றிருக்கின்றோம். தோழர்களே, அந்த வாய்ப்பை பெற்றிருக்கின்ற நாம் பல வகையில் பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கின்ற பல சமூகங்கள் தனித்தனியாக கூட இந்த நாட்டில் இருக்கின்றன, இந்த மாநிலத்தில் இருக்கின்றன. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் நாடார் சமூகம் என்று ஒரு சமூகம் இந்த நாட்டில் பெரும் செல்வத்தை புரட்டிக் கொண்டே இருக்கின்றது. அது எப்படி என்றால் வியாபாரத்தின் மூலமாக பெரும் செல்வத்தை இந்த மக்களிடமிருந்து பெற்று அவர்கள் ஒரு பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி செய்கின்ற ஒரு அளவில் கூட அவருடைய தந்திரங்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழலில் அவர்களை எப்படி முடக்க வேண்டும் என்று இந்த மோடி திட்டமிடுகின்றான். மோடி திட்டமிடுகின்ற அந்த நிலையில்தான் ஏன் நாங்கள் சொல்றோம்னா, குறிப்பிட்ட சமூகத்தை சுட்டி காட்டணும்னா, திராவிட கழகத்துக்கு சாதியை சுட்டி காட்டுகின்ற பழக்கம், சாதியை கேட்கின்ற பழக்கம், சாதியின் மூலமாக பெறுகின்ற எந்த கேவலமான செயலையும் நாங்கள் செய்ய மாட்டோம். ஏன் இந்த சாதியத்தை நான் சுட்டி காட்ட வேண்டும் என்றால், அந்த சாதியை கொண்ட பெரும் பெரும் மக்கள் அந்த பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கின்ற ஒரு மனப்போக்கை கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் பெரும் செல்வத்தை பெற்றுவிட்டார்கள். அவர்கள் மூலம் ஏதாவது ஈடியோ ஏதாவது ஏதாச்சும் ஒன்று வந்துருமோ என்ற அச்சத்தோடு கூட சிலர் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் அந்த கட்சியில் பெரும் வாய்ப்பாக இருக்கின்ற பொழுது அந்த மோடி அல்லது அந்த பாரதிய ஜனதா கட்சி இவர்களுக்கு என்ன திருப்பி செலுத்துகிறது என்று பார்த்தால் அவர்களை வஞ்சிக்கின்ற வேலையை தான் செய்கின்றது. தோழர்களே, நாம் எல்லாம் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்புதான் பார்த்திருப்பீங்க, ஒரு நிறுவனம் காளிஸ்தரி நிறுவனம், ஒரு நிறுவனம் அது என்ன வேலை பார்த்துச்சுன்னா, நமக்கெல்லாம் சன்ஃபிளவர் ஆயில், அந்த ரீஃபைண்ட் ஆயில் வந்து நம்ம கிட்ட குவி குவி வித்து நல்ல ஒரு மார்க்கெட்டை இந்த இடத்துல பெற்றாங்க. அவங்க எல்லாம் மிக சிறப்பான ஒரு இடத்துல தமிழ்நாட்டிற்கு ஆயில, உணவுப் பொருட்களுக்கான ஆயில சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. அது இந்த மோடி வகையறாக்களுக்கு பெரும் அச்சத்தை உண்டு செய்தது. அவர்கள் பொதுவாக தமிழ்நாட்டை ஒரு இடத்தை பாக்குறாங்கன்னா அந்த மாநிலத்தில் யாரிடமும் செல்வம் பெரும் அளவில் தங்கிவிடக்கூடாது, செல்வத்தை தட்டி பறித்து அந்த இடத்தில் நம்முடைய வடநாட்டுக்கார குறிப்பா மார்வாடி இல்ல அதானி அம்பானி இப்படிப்பட்ட ஆட்களை நிப்பாட்டினோம். அந்த நோக்கத்தோடு அந்த நிறுவனத்தில் இருக்கின்ற அந்த ஆயில் நிறுவனம், அது ஒரு நாடார் அண்ணாச்சியை சார்ந்த ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் பெரும் வாய்ப்பாக நம் நாட்டில் மட்டுமல்ல உலக நாடுகள் அனைத்திற்கும் ஏற்றுமதி செய்கின்ற அந்த சூரியகாந்தி எண்ணெய் ஏற்றுமதி செய்கின்ற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்திற்கு இவர்கள் அவர்களை முடக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். முடக்க முடிவு செய்த பிறகு 6 மாதத்திற்கு ஒரு முறை ரேடு அடிச்சுட்டே இருந்தான். அவர்களும் முடிந்தவரை முயற்சி செய்து முயற்சி செய்து அத்தனை முறை முயற்சிகளை முறியடித்து மேலே வந்தார்கள். அதையும் பொறுக்க முடியாமல் அந்த நிறுவனத்தை எப்படியெல்லாம் அடக்க முடியுமோ அப்படியெல்லாம் அடக்கி இன்னைக்கு என்ன பண்றாங்க தெரியுமா? நம்முடைய நாட்டில் பெரும் பணக்காரனாக இருக்கின்ற அதானியை வந்து கொண்டு அவங்களுக்கு நேராக போட்டி வைக்கிறான். அந்த அதானிக்கு அவனுக்கு நேராக போட்டி வைக்கின்றவன்னா ஃபார்ச்சூன் ஆயில் ஒரு ஆயில் நீங்க எல்லா பேருந்துலையும் விளம்பரத்தை பார்த்திருப்பீங்க. அவன் ஏன் அதை கொண்டு வரான்டான்னா சூரியகாந்தி எண்ணெயை ஒழிக்கணும், இங்க இருக்கின்ற அண்ணாச்சியோட கடையை மூடணும், அதற்கு எல்லா வகையிலும் நாங்க தாண்டா இந்த நாட்டை ஆளணும், நீங்க எல்லாம் எங்ககிட்ட வாங்கிட்டு இருக்கிற ஆட்களாக தான் இருக்கணும்ட்டு அந்த நிறுவனத்தை அடிச்சு உடைச்சுன்னா நான் நேரடியா வந்தான் கத்திய சண்டெல்லாம் போடல, அவன்கிட்ட தான் வச்சிருக்கான் நான் பல ஆயுதங்களை, ஈடி வச்சிருக்கான், வருமான வரித்துறை அத்தனையும் வச்சிருக்காங்க, அவன்கிட்ட அனுப்புறான். அவன் நிலை குலைஞ்சு போறான். எப்ப என்னோட தான் பண்ணணும், இந்த பிசினஸ் கிட்ட ஓடி போறாங்கிறான். அதனுடைய விளைவாக அந்த இடத்தை வந்து நிரப்புவதற்காக அதானி ஃபார்ச்சூன் ஆயில் வந்து நிற்கும். அதே போலதான் தோழர்களே, நம் நாட்டில் செட்டிநாடு என்ற ஒரு குழுமம் இந்த தமிழ்நாட்டில் பெரும் வளங்களையும் பெரும் வாய்ப்பையும் பெற்ற அந்த நிறுவனம் இன்று அந்த நிறுவனம் தன்னுடைய வளர்ச்சியை மட்டும் தன்னுடைய வருமானத்தை மட்டும் பெருக்கிக் கொள்கின்ற நிறுவனம் அல்ல, அதில் வருகின்ற வருமானத்தை பிரித்து பல அறக்கட்டளைகளாக அம்பத்தூர் பக்கத்துல பாத்தீங்கன்னா ஸ்டேட் போர்டு என்ற ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும். அங்க போனா 10 ரூபாய் கொடுத்து பெரிய மருத்துவத்தை பார்த்துட்டு வந்துடலாம். அந்த வாய்ப்பை உண்டாக்கி கொடுத்த அந்த செட்டிநாடு குழுமம் இன்று என்ன நிலைமையில் இருக்கிறது என்றால் பல வகைகளில் தொந்தரவு. குறிப்பிட்டு சொல்லணும்னா காட்டுப்பள்ளி என்ற ஒரு இடத்துல காமராசர் துறைமுகம் ஒன்று இருக்கிறது. காமராசர் துறைமுகம் என்பது அரசால் உருவாக்கப்பட்ட அந்த துறைமுகம். அந்த காமராசர் துறைமுகத்தை இந்த நிறுவனத்திற்கு பல ஆண்டுகளாக குத்தகை கொடுத்து அங்கே கப்பல்ல நிலக்கரி வரும். அந்த நிலக்கரி எடுத்துட்டு வந்து ஒரு 7 கிலோமீட்டர் தள்ளி ஒரு யார்டு வச்சு அந்த யார்டுல வந்து அந்த நிலக்கரியை சேமிச்சு இங்க இருக்கின்ற சில்லறை வியாபாரத்திற்கு அவர்கள் கொடுப்பார்கள். பல ஆயிரம் கோடிகளை வியாபாரமாக செய்து கொண்டிருக்கின்ற அந்த நிறுவனத்தை குறிவைத்தார் மோடி. எனக்கு ஏதாவது கொடு என்று சொன்னா அவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க பல அரசியல் கட்சிகளுக்கு நிதி கொடுக்கிறவர்கள். அவருடைய நோக்கம் என்பது அவனிடம் பணம் பறிப்பதல்ல, அந்த பிசினஸ வரலாற்று கரண்டுக்கு வாங்கி கொடுப்பதற்காக மட்டுமே இந்த நாட்டில் பிரதம மந்திரியா இருக்கின்ற அந்த மோடி ஒரு வேலையை செஞ்சார். அந்த நிறுவனத்தை பல வகையில் தொல்லை கொடுத்தார். உங்களுக்கு தெரியும், அந்த நிறுவனம் பல மருத்துவமனைகளை, இங்க மட்டும் இல்ல, கேளம்பாக்கத்துல கூட ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இருக்கிறது. பல ஆயிரம் அந்த உடல்நிலை சரியில்லாமல் போகின்ற அந்த மருத்துவ சிகிச்சைகளை இலவசமாக தருகின்ற அந்த நிறுவனத்தை முடக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். அந்த இடத்தை இன்னைக்கு JSW என்ற ஒரு நிறுவனத்துக்கு அடிச்சு வாங்கி கொடுத்தான். அடிச்சு எப்படின்னா இடி அந்த வருமான வரித்துறை அத்தனையும் அனுப்பி அரசு நிறுவனத்திலிருந்து இவன் பெற்ற இவன் பல ஆயிரம் கோடியை கொண்டு அங்கே பிசினஸ் செஞ்சிருந்தான் பாத்தீங்கன்னா, அவன் அப்படியே அடிச்சு அவனுக்கு வாங்கி கொடுத்துட்டான். இவன் நோக்கம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எந்த தனிப்பட்ட முதலாளியும் வளர்ந்துவிடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருக்கின்ற இந்த முண்டங்களை நாம் இங்கே தோலுரித்து காட்டுகிறோம் என்றால் ஒரு முண்டம் 2 நாளைக்கு முன்னாடி வரும்னு சொல்றான். பத்திரிகையாளர் அவன்கிட்ட போய் கேட்கிறாங்க, ஐயா இது மாதிரி 550 கோடி நம்முடைய மாநிலத்துக்கு கல்விக்கு கொடுக்க வேண்டிய அந்த பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, அதுக்கு உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லணும் கேட்கறாங்க. அந்த தலைவர் வந்து இந்த தமிழ்நாட்டுல தமிழ் தேசியத்தை உயிராகவும் உயிரின் மேலாகவும் என்று கையை காலத்தில் பேசுற அந்த மங்கினி என்ன சொல்லணும்? நாட்டினுடைய தமிழ்நாட்டின் பேரில் உனக்கு அக்கறை இருந்தால் நீ என்ன சொல்லியிருக்கணும்? நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன், ஒரு பேச்சுக்காக சொல்லியிருக்கணும். இந்த நிகழ்வை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். ஏன்னா இந்த நிகழ்வை வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கண்டித்திருக்கின்றார். அவர் வந்து அந்த கட்சியில ஒரு கூட்டணி கட்சியா இருக்கின்றார். அவர் கட்சி கண்டித்திருக்கிறார். எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற எடப்பாடி அவர்கள் வேறு வழியே இல்லாமல் கூட அதை கண்டித்து விட்டார். ஆனால் இந்த அதிகாரம், இந்த மண் என் கையில் சிக்கினால் என்று பேசுகின்ற இந்த முண்ட கலப்பு என்ன தெரியுமா சொல்லுது? உன்னை யாரு முதியவர்களுக்கும் ஆண்டவர்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்க சொன்னது? உன்னை யாரு படிக்கிற மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க சொன்னது? இதெல்லாம் நான் கேட்டேனா அப்படின்றத முண்டை சொல்லுது. பேச வேண்டியதெல்லாம் பேசாம இங்கே இருக்கின்ற அத்தனையும் ஒரு ஒரு எலும்புக்கும் லாக்காகாத ஒரு நிலையை உருவாக்க அந்த முண்டங்களை எல்லாம் எழுப்பி விட்டு இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் நாங்க ஆரம்பத்திலே சொன்னோம், இவன் எல்லாம் பிஜேபியோட பிடிஎம் யாருமே ஒத்துக்கல. இப்ப நடக்கின்ற செயல்களை அனைத்தையும் பாருங்க, பிஜேபி இருக்கிற கூட்டணி கட்சிக்காரன் கூட அதை எதிர்த்துட்டான். ஆனா நீ இந்த மண் இந்த மக்கள் என்று பெரிய வாய்ப்பால் பேசிக் கொண்டிருக்கின்ற நீ ஒரு கண்டனம் கூட தெரிவிக்காமல் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் கல்வியினுடைய மேன்மையை வளர்த்து எடுக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக படிக்கின்ற மக்கள், அதுவும் அரசு பள்ளியில் படித்து அவர்கள் உயர்கல்வியை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு வருகின்ற மாணவர்களுக்கு மாதத்திற்கு 1000 ரூபாய் கொடுத்து அவர்களுக்கு பெரும் வாய்ப்பாக இருக்கின்ற அந்த விடயத்தை இவன் குறை சொல்கின்றான். ஆனால் நமக்கு கிடைக்க வேண்டிய எந்த வாய்ப்பையும் இவன் பேசவே மாட்டான். ஏன்னா இவனுக்கு முதலாளி முழுக்க குருமூர்த்தியாகவும் முதலாளி முழுக்க அந்த வகையாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்னொன்னு சொல்லுது, இங்க இருக்கின்ற எல்முருகனுக்கு ஏன் அந்த பதவி இருக்கிறது? எல்முருகனுக்கும் நமக்கும் 1000 கருத்து முரண்பாடுகள் உண்டு. நீ கேட்க வேண்டியது எல்முருகனுக்கு ஏன் அந்த பொறுப்பு கொடுத்தேன்னு அந்த முண்டம் கேட்குது. எல்முருகன் என்பவன் இங்க இருக்கின்ற அத்தனை சாதிகளும் கீழான சாதியாக மதிக்கப்படுகின்றவன். ஏதோ ஒரு வாய்ப்பாக அவருடைய ஓட்டை பெற வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக கூட அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் இவன் சுட்டி காட்டுகின்ற இடங்களை நீங்கள் பார்த்தால் நீங்கள் சங்கடம் ஆவீங்க. ஏன் என் மாமா நாயனார் நாயகர்கள் கொடுக்கூடாதா? ஏன் எங்க அக்கா தமிழிசைக்கு கொடுக்க கூடாதா? ஏன் எங்க அண்ணன் பொன்னாருக்கு கொடுக்க கூடாதான்னு கேட்கிறான். ஆனா இந்த முண்டம் ஏன் அந்த நிர்மலா சீதாராமனுக்கு கொடுத்த, ஏண்டா அதை வாங்கி உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு இந்த முண்டை கேட்கவே இல்லை. இந்த முண்டத்திற்கு நாம் எப்படி பதில் சொல்வது? இவன் தெரிந்தே கோமாளியாக இருக்கின்றான், தெரிந்தே இந்த நாட்டில் நடக்கின்ற அத்தனை நல்ல காரியங்களையும் கெடுக்கின்றான். இந்த முண்டத்தின் பின்னால் செல்கின்ற அத்தனை தேவைகளும் இன்று பல வகையில் வாழ்க்கைகளாகவும் பல வகையில் வாழ்க்கையை சீரழித்தவர்களாகவும் இருக்கின்றார்கள். அதற்கு உதாரணம் தான் தோழர்களே, கிருஷ்ணகிரியில் ஒரு முண்டம் நான் வந்து எதற்கு பயிற்சி தரேன், என்சிசிக்கு பயிற்சி தரேன்ட்டு அங்கே போய் 15 வயது உள்ள அந்த தோழர்களை அந்த மாணவிகளை சீரழித்து சிக்குகின்ற அந்த கூட்டத்தை, பெரும் கேவலமான கூட்டத்தை வளர்த்துக் கொண்டிருக்கின்ற அந்த முண்டத்தை நாம் புரிந்து கொள்வோம். தோழர்களே, தமிழ்நாட்டில் இந்த தமிழ்நாட்டிற்காக குரல் கொடுக்கின்ற அத்தனை இயக்கங்களை மட்டுமே ஆதரிப்போம். நம்மை புறக்கணிக்கின்ற ஒருவனை கூட ஆதரிக்காமல் அவனை புறந்தள்வோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த தோழர்கள் அனைவருக்கும் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.